நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில மொத்தம் நூத்தி ரெண்டு சைட்டு. இதை சுத்தியும் யாரும் கொடுக்க முடியாத விலையில வெறும் பதினாறு லட்சத்துக்கு ஒரு சென்டோட விலை கொடுத்துட்டு இருக்கோங்க. ஐடி பார்க்ல இருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டர்லயும் சரவணம்பட்டி பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர்லயும் இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்குங்க.
கணபதி பஸ் நிலையத்திலிருந்து ஐந்து நிமிடத்தில்,
சிஎம்எஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து வெறும் எட்டே நிமிஷத்துல,
புரோசன் மால் ஏழு நிமிடங்கள்,
சரவணம்பட்டி சிக்னல்ல இருந்து வெறும் அஞ்சே நிமிஷத்துல,
கேஜி கல்லூரியிலிருந்து நாலு நிமிடத்தில்,
ஆதித்யா டெக் பார்க்ல இருந்து வெறும் மூணே நிமிஷத்துல,
குமரகுரு கல்லூரியிலிருந்து இரண்டு நிமிடத்தில்,
S N S college, John Bosco school, Martin apartment back சைட்ல நம்ம இடம் லொக்கேட் ஆயிருக்கு.
சரவணம்பட்டியில் துடியலூர் செல்லும் சாலை எங்களது நூற்றி ரெண்டு சைட் விற்பனைக்கு உள்ளது. இப்பொழுதுதான் எல்லா வேலைகளும் முடியும் தருவாயில் உள்ளது. இந்த சமயத்தில் வாங்குபவர்களுக்கு மட்டுமே புக்கிங் ஆஃபராக இந்த விலைக்கு தருகின்றோம். ஒரு சென்டின் விலை பதினாறு லட்சம் மட்டுமே. ஒன்றரை சென்ட் முதல் ஆறு சென்ட் வரை இப்பொழுது நீங்கள் வாங்கலாம். அனைத்து வசதிகளுடன் உங்கள் பட்ஜெட்டில் நாங்கள் வீடு கட்டித் தருகின்றோம். தெற்கு மேற்கு வாங்குபவர்களுக்கு மட்டுமே அதிரடியாக ஒரு லட்சம் குறைத்து பதினஞ்சு லட்சத்திற்கு தருகின்றோம். உடனடியாக வருபவர்களுக்கு மட்டுமே கார்னர் சைட் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகவே விரைவாக வந்து உங்களுக்கு வேண்டிய இடத்தை தேர்வு செய்யுங்கள். மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழையுங்கள். குடும்பத்தோடு நேரில் வந்து பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். பேங்க் லோன் நாங்களே அரேஞ்ச் செய்கின்றோம். வணக்கம்.